ராயன் திரைப்படத்தினுடைய இசை வெளியீட்டு விழாவில் rajinikanth அவர்கள் அப்படியே ஜெராக்ஸ் எடுத்தாரா தனுஷ் அவர்கள், அப்படியே காப்பி அடித்து பேசினாரா அவருடைய ஸ்டைலை? இது வந்து சோஷியல் மீடியாவில் ஒரு மிகப்பெரிய டிஸ்கஷனாக போயிட்டுருக்கு. நிறையா தனுஷ் அவர்கள் மேலே விமர்சனங்கள் வந்துக்கிட்டு இருக்குது. இந்த ராயன் இசை வெளியீட்டு விழாவில் அவர் பேசிய அந்த பேச்சுக்கு எதற்காக அந்த விமர்சனம் அப்படின்னா, அதாவது பொதுவாக ஸ்டேஜில் நடிகர்கள் பேசுகிறது அப்படிங்கிறது வழக்கம். அதுலேயும் பெரிய நடிகர்கள் அவங்களுடைய ரசிகர்களுக்கு ஒரு மோட்டிவேஷனலான விஷயங்களை பேசுகிறதுக்கான ஒரு களமாக இந்த ஆடியோ லான்ச் மேடைகளை வந்து இப்போ பயன்படுத்திக்க ஆரம்பிச்சிருக்காங்க. முன்னாடி அது சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் பல வருடங்களாக பண்ணுற விஷயம் அது. ஆனால் rajinikanth அவர்கள் பண்ணுறது வந்து யதார்த்தமாக இருக்கும், ஒரு ஆர்டிஃபிஷியல் இருக்காது. அதில் ஆடியோ லான்ச்சில் எல்லாரை பற்றியும் பேசுவார் ரஜினி அவர்கள். அதோடு சேர்ந்து ஃபேன்ஸ்க்கு ஒரு சில விஷயங்கள், நல்ல விஷயங்கள் சொல்லுவார், ஒரு குட்டி கதை சொல்லுவார். அது ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன் இல்லை, எல்லா மேடைகள்லையுமே அதை வந்து rajinikanth அவர்கள் வந்து பண்ணுவார், அவர் பேசுகிற எல்லா ஸ்டேஜஸ்லையுமே. அதை வந்து பார்த்திங்கன்னா நடிகர்கள் மற்றவங்களாம் நல்லா கவனிப்பாங்க. சின்ன சின்ன அப்போது வந்து முன்னணி நடிகர்களாக இல்லாமல் வளர்ந்து வர நடிகர்களாக இருந்தவங்க, விஜய் அவர்கள்லேருந்து தனுஷ் அவர்கள்லேருந்து அதெல்லாமே பார்த்துருப்பாங்க கீழே உட்காந்து ஸ்டேஜில் சூப்பர் ஸ்டார் பேசுகிறத. அதை பார்க்கும்போது அவங்களுக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இதேமாதிரி நம்மளும் பேசணும் ஸ்டேஜில் மோட்டிவேஷனல் ஸ்பீச் மாதிரி ஃபேன்ஸ்க்கு, நம்ம ஃபேன்ஸ்க்கு இதே மாதிரி பேசணும் அப்படின்னு ஒரு ஆசை வந்திருக்கும் போல இருக்குது. அதனுடைய வெளிப்பாடு தான் இது மாதிரி இப்போது எல்லாருமே வந்து இது மாதிரி வந்து பேச ஆரம்பிச்சிருக்கிற அந்த விஷயம். அதில் விஜய் அவர்கள் பேசுவார் குட்டி கதைன்னு ஒன்று ஸ்டேஜில், அது ஆரம்பித்து வச்சது சூப்பர் ஸ்டார் தாங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ தனுஷ் அவர்களும் அதை வந்து இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காரு சமீபத்தில். இதில் என்னென்னா, தனுஷ் அவர்களுடைய அந்த மாடுலேஷன், அது மாதிரி அந்த விஷயத்தை அவர் பேசுகிற விதம், அது எல்லாம் உண்மையாகவே அந்த மேனரிசம்லாம் அப்படியே சூப்பர் ஸ்டாருடைய டிட்டோவாக தான் இருக்குது. நம்ம சூப்பர் ஸ்டாரை தான் பார்க்குறோம் தனுஷ் அவர்களுக்குள்ள. அதுக்கு என்ன காரணம்னா, இப்போது இவங்க மாதிரி நடிகர்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, திரையில் மட்டும் சூப்பர் ஸ்டாரை வந்து பார்த்து வளரல. அவங்க சினிமாவில் சூப்பர் ஸ்டார் மாதிரி நம்ம நடிக்கணும் அப்படிங்கிறது மட்டும் கிடையாது. ஸ்டேஜில் பேசுறது, ஒரு ஸ்டேஜில் நம்ம நிற்கிறது, ஒரு பப்ளிக் பிளேஸில் நம்மளை வந்து முன்னிறுத்திக்கிறது, இது எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வந்து rajinikanth அவர்கள் தான் இன்ஸ்பிரேஷனாக இருக்காங்க. எல்லாத்துலேயுமே அவங்க வந்து சூப்பர் ஸ்டார் மாரி ஆகணும் தான் நினைக்கிறாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் இப்படி rajinikanth அவர்களுடைய பாதிப்பு எல்லா தருணங்கள்லையுமே வெளிப்படுறது, இப்படி வேறு எதுவும் கிடையாது. அதான் தனுஷ் அவர்கள் இந்த ஸ்பீச்லேயே தெளிவாக சொல்லியிருக்காரு, நான் வந்து ரஜினி சாருடைய ஃபேன், அதுக்கு முன்னாடி நான் யாரோட ஃபேனுங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். நான் வந்து ஒரு தலைவரோட ஃபேனு. போயஸ் கார்டனில் போய் பார்க்குறேன், இந்த பக்கம் ரஜினி சாரோட வீடு, இந்த பக்கம் ஜெயலலிதா அம்மாவோட வீடு, ஒரு நாள் அப்படின்னு ஒரு கேப் விடுறாரு. அப்படி கேப் விடுறதா இருக்கட்டும், அந்த கேப் விட்டு ஒரு சிரிப்பு ஒன்று சிரிக்கிறாரு, அந்த சிரிப்பாக இருக்கட்டும், அது மாதிரி கையை அசைச்சு அவர் பேசக்கூடிய அந்த மேனரிசம், இது எல்லாத்துலேயுமே rajinikanth அவர்கள் நம்ம வந்து தெளிவாக பார்க்க முடியுது. அதே மாதிரி ஒரு ரஜினி சாருடைய ஃபேன் தாங்கிறதையும் தெளிவாக சொல்லிட்டாரு அப்படிங்கிறதுனால நம்ம வந்து இதை பெருசாக பேச வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் சோஷியல் மீடியாவில் என்ன சொல்கிறாங்கன்னா, ரஜினி மாதிரி ட்ரை பண்ணுறாரு, சூப்பர் ஸ்டார் மாதிரி வந்து ட்ரை பண்ணுறாரு, அது மாதிரி பேசி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா எல்லாருக்குள்ளேயுமே அந்த ஒரு ஆசை இருக்க தான் செய்யும். ஏன்னா டேரக்டர் அட்லி எடுத்துக்கோங்க, அவர் என்ன சொல்கிறார் ஒரு இன்டர்வியூவில் அப்படின்னா, நான் ஒரு ஸ்டேஜில் நிற்கிறது, ஒரு மேடையில் நான் பேசுகிறது எல்லாத்துலேயுமே நான் ரஜினி சாரை தான் ஃபாலோ பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு டேரக்டர் சொல்கிறார். லாரன்ஸ் அவர்கள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் பாருங்க, படத்தில் அவர் நடிக்கும்போது அவர்கிட்ட ரஜினிகாந்த் அவர்களுடைய மேனரிசம் வரதான் செய்யுது. சிவகார்த்திகேயன் அவர்கள் அவர்கிட்ட வராமல் இல்லை, வரதான் செய்யுது. யார்கிட்ட வராமல் இருக்குது ரஜினிகாந்த் அவர்களுடைய அந்த மேனரிசமும் அவருடைய ஸ்டைலும் எல்லாத்தையுமே வந்துக்கிட்டு தான் இருக்குது. அது சினிமாவில் மட்டும் கிடையாது, ஆன் ஸ்க்ரீனில் மட்டும் கிடையாது, ஆஃப் ஸ்க்ரீன்லேயும் வந்துடுது சில நேரங்களில் பல பேருக்கு. அதில் தான் தனுஷ் அவர்களும் ஒருத்தர். இன்னும் சொல்லப்போனால் கங்கா சந்திரமுகி ரூமுக்குள்ளே போனால் கங்கா சந்திரமுகியாக தன்னை நினச்சிக்கிட்டா கங்கா சந்திரமுகியாக மாறினாங்கிற மாதிரி தான் தனுஷ் அவர்கள் ரஜினிகாந்த் அவர்களை பார்த்து அவ்வளோ வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிருக்காருங்கிறது நம்ம இதுலேருந்து வந்து புரிஞ்சுக்கிறோம். தனுஷ் அவர்களுடைய அந்த இதுக்கு முன்னாடி அவர் பண்ண பல படங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ ஜெகமே தந்திரம்னு சொல்லி ஒரு படம் வந்திருக்கும். அது வந்து கார்த்திக் சுப்புராஜ் அவர்களுடைய டைரக்ஷனில் வந்த படம். அதில் வந்து ரஜினிகாந்த் அவர்களுடைய மேனரிசம் வந்து நிறையா தனுஷ் அவர்கள் வந்து பயன்படுத்தியிருப்பார் அந்த படத்தில். அதே மாதிரி இப்போது வெளிவர போகிற ராயன் திரைப்படம், இதுலேயுமே சூப்பர் ஸ்டாருடைய ரெஃபரன்ஸ் வந்து இருக்குது. பார்த்தீங்கன்னா சுவரில் ஒரு பக்கம் ரஜினிகாந்த் அவர்களுடைய ராஜாதி ராஜா ஸ்டில் வந்து இருக்கும். அதே மாதிரி படத்துலையுமே இந்த மாணிக் பாஷா ஸ்டைலில் உண்மையை சொன்னேன் அப்படிங்கிற ஸ்டைலில் ஒரு பேசியிருப்பார் ஒரு காவல்துறை அதிகாரிகிட்ட, அது ஒன்று. அதே மாதிரி சூப்பர் ஸ்டாருடைய பட டைட்டில்களை நிறையா பயன்படுத்தியிருக்காரு தனுஷ் அவர்கள் திரைப்படங்களில். மாப்பிள்ளை, பொல்லாதவன், படிக்காதவன், தங்க மகன், இதுமாரி ரஜினிகாந்த் அவர்களுடைய பட டைட்டில்களையும் அவர் வந்து பயன்படுத்தியிருக்காரு, அது ஒன்று. அதே மாதிரி திருவிளையாடல் ஆரம்பம், அதில் வந்து என்னம்மா கண்ணு சௌக்கியம்மா பாட்டு வரும், நம்ம எல்லாருக்குமே தெரியும். அது பழைய மிஸ்டர் பாரத் படத்தில் வந்த பாட்டு. அதில் சூப்பர் ஸ்டாரும் சத்யராஜ் அவர்களும் பாடியிருப்பார். இதில் வந்து தனுஷ் அவர்களும் பிரகாஷ்ராஜ் அவர்களும் பாடியிருப்பாங்க. இப்படி தனுஷ் அவர்களுடைய திரைப்படங்களில் நிறைய சூப்பர் ஸ்டாருடைய ரெஃபரன்ஸையும் நம்ம வந்து பார்த்துருக்கோம் இதுக்கு முன்னாடி. இது எல்லாமே என்னென்னா ரஜினிகாந்த் அவர்கள் மாதிரி ஆகணும் அப்படின்னு அவருக்குள்ள ஒரு இருக்கக்கூடிய ஒரு இதுதான். அதே மாதிரி தனுஷ் அவர்கள் ஒரு மிகச்சிறந்த நடிகர், அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. அவருடைய நடிப்பு அப்படிங்கிறது அசாத்தியமான ஒரு நடிப்பு அரக்கன், நடிப்பு அசுரன், என்ன வேணால் சொல்லலாம். ஆனால் என்னதான் அவருக்குன்னு ஒரு தனித்தன்மை எல்லாம் ஏற்படுத்திக்கிட்டாலுமே கூட யாருக்காக இருந்தாலும் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து நமக்குள்ளே இருக்கணும், அவரை மாதிரி நம்ம ஏதாவது பண்ணணுங்கிற ஒரு எண்ணம் வந்து எவ்வளோ சாதிச்சாலும் அது இருக்க தான் செய்யுது, அது வந்து போகிறதில்லை. இதுதான் சூப்பர் ஸ்டாருடைய வெற்றி. நீங்கள் பாருங்கள், தனுஷ் அவர்கள் நேஷ்னல் அவார்டு வாங்கிட்டார். நேஷ்னல் அவார்டு வாங்கிய பிறகும் இந்த ஸ்டேஜ்லேயுமே சூப்பர் ஸ்டாரை வந்து ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி நினைக்கக்கூடிய அந்த தன்மை இருக்குல்ல, இதுதான் சூப்பர் ஸ்டாருடைய வெற்றி. அப்போது ரஜினிகாந்த் அவர்கள் கிரியேட் பண்ணி வச்சிருக்கிற அந்த ஒரு இடம், அதற்கான மதிப்பு இதுதான். எவ்வளோ உயரத்துக்கு போனாலும் அதுக்கு பிறகும் சூப்பர் ஸ்டாரை வந்து ஃபாலோ பண்ணாமல் இருக்க முடியாது அப்படிங்கிறது அது உண்மையாகவே சூப்பர் ஸ்டாருடைய வெற்றின்னு தான் சொல்லணும். சரி, இது ரைட்டு. இன்னொரு பக்கம் தனுஷ் அவர்கள் பேசின ஒரு விஷயம், நாங்களாம் போயஸ் கார்டனில் வீடு வாங்கவே கூடாதா, தெருவுலேயே தான் இருக்கணுமா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. இதுக்கு வந்து நிறைய ரிப்ளைஸ் சோசியல் மீடியாவில் பார்க்க முடியுது. என்னென்னா, இதை எதுக்காக தனுஷ் அவர்கள் சம்மந்தமே இல்லாமல் சொல்லணும் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஏன்னா தனுஷ் அவர்களுடைய அப்பா ஒரு டைரக்டர் தான், கஸ்தூரி ராஜா அவர்கள். அவருடைய அண்ணன் ஒரு இயக்குனர் தான், செல்வராகவன் அவர்கள். அப்போது இவங்களுடைய பின்புலமும் நல்ல ஒரு வசதியான ஒரு பேக்ரவுண்ட்லேருந்து தான் வந்தவர் தான் தனுஷ் அவர்கள். அப்படி இருக்கும்போது தெருவுலையே தான் இருக்கணுமா, நாங்களாம் வாங்கக்கூடாதா போயஸ் கார்டன்லன்னு ஒரு எதுக்காக சொன்னார் அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்குறாங்க நிறைய பேர். இதுக்கான விடை வந்து தனுஷ் அவர்கள் தான் சொல்லணும். ஆனால் அந்த கேள்வி ஒரு சரியான கேள்வி தான் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. அதே நேரத்தில் போயஸ் கார்டனில் நாங்களாம் வீடு வாங்கக்கூடாதா அப்படிங்கிறத யார்கிட்ட கேட்குறாரு, அந்த ஒரு கேள்வி இருக்குது. யார் சொன்னால் அவரை வாங்கக்கூடாதுன்னு அந்த ஒரு கேள்வி நமக்கு வரதான் செய்யுது. யாரும் சொல்லலை. அப்போ எதுக்காக இதை சொல்லணும் அப்படின்னா, ரஜினிகாந்த் அவர்கள் மீது ஏதாவது ஒன்று பேசணும் அப்படிங்கிறதுக்காக தான் பேசியிருக்காரு ஸ்டேஜில், வேறு எதுவும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் தர்பார் ஆடியோ லான்ச்சில் சூப்பர் ஸ்டார் பேசியிருப்பார் பாருங்க. இதே கோடம்பாக்கம் ரோட்டில் ஏவிஎம் ஸ்டூடியோவில் இந்த காரில் வந்து இறங்கணும், சிகரெட்டு கையில் அப்படின்னு சொல்லி இந்த மோட்டிவேஷன்லாம் ஒன்று சொல்லியிருப்பார் பாருங்க. கிட்டத்தட்ட அதை எடுத்துக்கிட்டு அதுக்கு ஒரு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி அதை ஒரு பட்டி டிங்கரிங் பண்ணி சினிமாவில் வந்து ஒரு கதையை எடுத்து அதுக்கு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி வேறு மாதிரி மாற்றுறாங்க பாருங்க. அதே மாதிரி ஒரு வேலையை தான் தனுஷ் அவர்கள் பார்த்துருக்காரு இந்த ராயன் ஆடியோ லான்ச்சில் அப்படிங்கிறதையும் ஒரு சாரார் வந்து சோசியல் மீடியாவில் சொல்கிறாங்க. ஆக மொத்தத்தில் தனுஷ் அவர்கள் பேசிய இந்த பேச்சு வந்து இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி கண்ணோட்டத்தை கொடுத்துருக்கு. இருந்தாலும் தனுஷ் அவர்களுடைய ரசிகர்கள் இதை விரும்புகிறாங்க, அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ரசிகர்கள் எப்படி பேசினாலும் விரும்ப தான் செய்வாங்க அவங்களுடைய ஆதர்ச நாயகர்கள். இந்த வகையில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க தனுஷ் அவர்களுடைய இந்த பேச்சு குறித்து? இது வந்து ஆர்டிஃபிஷியலாக தான் உங்களுக்கு தெரியுதா, இல்லை உங்களுக்கு யதார்த்தமாக தெரியுதா? நான் சூப்பர் ஸ்டாருடைய காப்பி டிட்டோ அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. அதை தாண்டி இது உங்களுக்கு பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது? ஆர்டிஃபிஷியலாக இருக்கா, நல்லா இருக்கா? அதேமாதிரி தனுஷ் அவர்கள் பேசினது சரிதானா, இல்லை கொஞ்சம் ஓவராக இருக்கா? உங்களுடைய கருத்து என்னங்கிறத நீங்கள் உங்களுடைய பார்வையை கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இது மாதிரி நம்ம சேனலுடைய வீடியோஸ் அப்டேட்ஸ் தொடர்ச்சியாக பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.